பயங்கரவாதத்தை அதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாமல் போயிட்டு. அவங்களுடைய அரசியல் வந்து bjp அரசியல் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக சிந்திக்கிறது, பேசுறது, செயல்படுறது தான். அந்த அடிப்படையில் அவர் தம்பி annamalai பேசியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பத்தாண்டுகளுக்கு மேலே தண்டனை பெற்ற எல்லாரையும் விடுதலை செய்யலாங்கிறது ஐயா கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்தாங்க. அது கேரளாவிலெல்லாம் ஏழு ஆண்டுக்கு மேலே தண்டனை பெற்றவர்களெல்லாம் விடுதலை செய்கிறாங்க கேரளாவிலெல்லாம். அது இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் அந்த அந்த சிறையில் இருந்து அவங்களோட வாழ்ந்தவங்கிற முறையில் எங்கள் அப்பா அஸ்லாம் பாஷாக்கெலாம் எண்பத்தி ரெண்டு வயசு முன்னாடி அபுதாயிரு, தம்பி ஹக்கீமு இவங்கெல்லாம் வந்து அவருக்கு புற்று வந்துருச்சு தலையில். அபுதாயிரெல்லாம் ரெண்டு சிறுநீரகமும் பழுதாயிருச்சு. மருத்துவமனையிலலாம் நான் மருத்துவமனையில் இருந்தார், நான் போய் பார்த்தேன். அந்த சூழலில் கூட அவரை விடுதலை செய்யலைங்கிறது தான் ஒரு சட்டம் வந்து பத்தாண்டுக்கு மேலே தண்டனை பெற்றவர்களை விடுதலை செய்யணும்னா அது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஒரு பாரபட்சமாக இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம அதில் அதை அதை எதிர்க்கிறோம். அது கொடுமை தான். திடீர்னு இப்போ எல்லாருக்கும் வந்து இஸ்லாமிய சிறை கைதிகள் மேலே அக்க தேர்தல் வரும்போது பாசம் வருது. இந்த பாசம்லாம் அந்த அன்பெல்லாம் எங்கே இருந்துச்சுன்னு நமக்கு தெரியல இவ்வளோ காலம். ஏதோ ஒன்று நமக்கு வந்து நம்மளுடைய ஒரு நோக்கம் வந்து விடுதலை செய்யணும். உச்சநீதிமன்றத்தில் போய் முன் விடுப்பு விடுதலைக்காக இவங்க வழக்கு தொடுக்கும்போது நீதிமன்றம் சொல்லுது விடுதலை செய்யுங்கன்னு. ஆனால் இந்த அரசு திமுக அரசு விடுதலை செய்ய மாட்டேங்குது. அவங்க கொடுத்த பதில் மனு தாக்கல் பண்ணாங்க பாருங்க, அதில் கொடுமை என்னன்னு சொல்லுதுன்னா அவங்களுக்குள்ள எந்த மாறுதலும் இல்லை. வெளியில் வந்தால் இந்து அமைப்பு தலைவர்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்துன்னு பேசுது. இது ஒரு கொடுமையான ஒரு நிலைப்பாடு. ஆனால் கேட்டால் இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, நாங்கள் தான் அவங்களுக்கு எல்லாம் அப்படிம்பாங்க.
காவிரி நதிநீர் விவகாரத்துல விவசாயிகள் அதிகமான பாதிப்பிற்கு உள்ளாகி இருக்காங்க. முறையான தண்ணீர் கொடுக்கல. இது சம்பந்தமா.
அதை பெற்றுத்தரணுங்கிற நோக்கம் இல்லை. அது ஏதாவது பேசுகிறாங்களா பாருங்க, திமுக அரசு ஏதாவது பேசுதா பாருங்க. ஏன்னா அவங்க ஆளுகிற congress கட்சி அவங்க தரமாட்டாங்க. அவங்க மாநிலத்தில் வந்து காவிரி நதிநீர் அந்த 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 பிரச்சனை தான் அவங்களுக்கு அரசியல். அங்கே தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது, அதை வச்சு தான் அங்கே அரசியல். இவங்க அதை கேட்டு பெறதுக்கான எந்த இதுவும் இல்லை. இது என்ன பண்ண முடியும்? நீங்கள் விவசாயிகள்னு நினைக்கிறீங்க. எங்கள் ஊரில் கூட்டு குடிநீர் திட்டம் இருக்குல்ல, சிவகங்கை ராமநாதபுரம்லாம், காவிரியில் தண்ணி வந்தால் தான் எங்களுக்கு குடிக்கவே தண்ணி இருக்கும். அதனால் எல்லாருக்கும் பாதிப்பு தான், வேளாண்குடி மக்களுக்கு மட்டும் இல்லை. காவிரியில் எனக்கு எங்களுக்கான உரிமை இருக்கா இல்லையா? இப்போ எப்படி வந்துன்னா காவிரியெல்லாம் ஒரு பிரச்சனையா, கச்சத்தீவுனா ஒரு பிரச்சனையா? அது இப்படி பேசுனா எப்படி சார்? எனக்கு உரிமை இருக்கா இல்லையா? இது ஒரு நாடுங்கிறீங்க, ஒரே நாடுங்கிறீங்க. ஒரே நாடுன்னா அந்த நாட்டில் இருக்கிற வளங்கள் எல்லாம் அந்த நாட்டு மக்களுக்கு பொது, எல்லாருக்கும் அப்படித்தானே இருக்கணும். என்னுடைய வளங்கள் எல்லாம் பொதுமையாக தானே இருக்குது. நரிமம் பெட்ரோல் ஆகட்டும், இல்லை அணு உலையில் தயாரிக்கப்பட மின்சாரமாகட்டும், இல்லை நெய்வேலி பழுப்பு நிலக்கரியில் தயாரிக்கப்படுற மின்சாரமாகட்டும், எல்லாமே எல்லாருக்கும் பொதுவாக தான் இருக்குது. என்னுடைய வளங்கள் அப்படி தான் எடுத்துகிட்டு போகிறீங்க. ஆனால் உங்களுடைய நீர் வளம் உங்களுக்கு என்ன? இது இது எப்படி ஒரே ஒரு நாடாகும்? இது எப்படி நாட்டு பற்று எப்படி எல்லாருக்கும் வரும்? புரியல.
சட்டமன்ற கூட்டத்தில் ஓபிஎஸ் துணைத் தலைவர் இல்லைன்னு சொல்லி அவங்க மனு கொடுத்தோம். சபாநாயகர் ஏற்றுக்காததுனால வெளிநடப்பு பண்ணாங்க அதிமுக. அது பத்து வாட்டி மனு கொடுத்துருக்காங்க, அது வரையுமே.
இதுக்கு அண்ணன் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அது அவங்க கட்சி பிரச்சனை, அது அதில் போய் நம்ம ஒன்றும் பெரிய க கருத்து சொல்லிட்டு இருக்க முடியாது.
சமீப காலத்துல ரயில்வே துறையில அதிகமான விபத்துகள் நடக்குது. இது என்ன பாதுகாப்பு குறைபாடுனால இந்த
நீங்கள் என்ன பாதுகாப்பு பிரச்சனைங்க இல்லை, என் என்ன என்ன பிரச்சனை தான் அதில். அதாவது உலகில் எவ்வளவோ முன்னேற்றங்களை நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஒரு மிருகம் வந்து நின்னா கூட தண்டவாளத்தில் அந்த வண்டி அங்கே அதுக்கு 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 எச்சரிக்கை வந்துடுது, நின்றுது. உலக நாடுகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளவு தொழில்நுட்பம் வந்துருச்சு. அவன் கூட டிஜிட்டல் அதெல்லாம் பேசலை, டெவலப்லாம் பேசலை. நம்ம தான் ரொம்ப பேசுறது டிஜிட்டல் இந்தியா, அதுதான் அப்படியா வளருதாக்கும் இதுன்னு. ஒரு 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 ஒரே தண்டவாளத்தில் எதிரெதிர வண்டி வருதுங்கிறது கூட கணிக்காம பணியாளர்கள் இருக்கிறாங்க, அதிகாரிகள் இருக்கிறாங்கன்னா இது எப்படி சொல்றீங்க? அவ்வளோ தூரத்தில் கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் ஓடி வருது, ஒரே ட்ராக்கில் ரெண்டு வண்டி வருது, எதிர் எதிர வருது அப்படின்னா அதை கணிக்காம எப்படி அதிகாரிகள் இருந்தாங்க? அவங்க பொறுப்பற்றது. நம்ம எல்லாத்தையும் கடந்து கடந்துடுறோம், மறந்துடுறோம்ல. நமக்கு இப்போ தேர்தல் வரும்போது ஒரு திருவிழா இப்போ பாருங்கள், எல்லாருக்கும் திடீர் திடீர்னு அறிவிப்புகள் வரும். எட்டாயிரம் கோடிக்கு போய் அறிவிக்கிறார் பிரதமர் தெலுங்கானாவில் போயிட்டு எட்டாயிரம் கோடி. திடீர் திடீர்னு அறிவிப்பாங்க. இன்னும் எவ்வளவு வரப்போகுது, இன்னும் இன்னும் நாலஞ்சு மாதம் இருக்குல்ல.
இனிப்பான வார்த்தைகள், பசப்பான வார்த்தைகள் எல்லாம் வரும். எங்கள் பாட்டி சொன்ன மாதிரி தான், பணியாரம் மழை பெய்யும்பா அப்படிங்கிற மாதிரி, பணியாரம் மழை பெய்யுமா அப்படின்னு கதை கேட்போம்ல, அந்த கதை தான் அது.
நாடாளுமன்ற தேர்தல் தங்களுடைய நிலைப்பாடு?
ஒரே நிலைப்பாடு தான். நாங்கள் தனித்து போட்டிடுறோம். அதுக்கான தயாரிப்பு தான். இப்போ தென் மாவட்டங்கள்லாம் பயணம் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வட மாவட்டங்களில் பயணம். இந்த மாதத்துக்குள்ளே எல்லா மாவட்டத்தையும் சுற்றி முடிச்சுட்டு திருப்பி வேட்பாளர் தேர்வு தனிச்சு தான் நாங்கள் போட்டிடுறோம். அதை ஏற்கனவே சொல்லிட்டேனே, ஒரே நிலைப்பாடு தான், அதில் மாற்று.
திமுக அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களோட அறைக்கு வந்து அமலாக்கத்துறை வருமான ஆணையம் சோதனை நடத்துறாங்க. அதோட உங்க கண்ணோட்டம்
இப்போ ஜெகத் ரட்சகன் வீட்டிலலாம் அமலாக்கத்துறை சோ- சோதனை கண்டினியூ நடந்துகிட்டே இருக்கு. அது சம்பந்தமா அதுவும் தேர்தல் நெருங்கி வர சூழல்ல.
அதோட உங்க கண்ணோட்டம் எப்படி பாக்குறீங்க?
இது அதிகாரத்தில் இருக்கிறவங்க இதை செய்யணும்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு தன்னாட்சி அதிகாரம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ, இதில் மத்திய புலனாய்வு, இதெல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது அப்படின்னு நினச்சோம். அது அரசியல் தலையீடு, அதிகார தலையீடு இருக்காதுன்னு. இப்போ ஆட்சியாளர்களுடைய விரல்கள் ஆயிடுச்சு. குறிப்பாக ஐயா modi யுடைய விரல் நீட்னா நீட்டும், மடக்குனா மடக்கும். அந்த மாதிரி வர்றதுனால இது ஒரு பழிவாங்கல் தான். பழிவாங்கிறது தான். இப்போ அவங்க எதிர்க்கிறாங்க, இந்தியான்னு ஒரு கூட்டணி ஆரம்பிக்கிறாங்க bjp எதிர்த்து. அதனால இந்த மாதிரி அமைச்சர்கள் அவங்க மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது ஒரு நெருக்கடியை கொடுக்கறது தான். எவ்வளோ நாள் எங்கே போச்சு அமலாக்கத்துறை? ஐயா ஜெகத்ரட்சகன் திடீர்னு காலையில் பணக்காரர் ஆகிட்டாரா இல்லை நீங்கள்? அது அந்த நேரத்தில் நாங்கள் ஒரு உங்களை தொந்தரவு பண்ணுவோம், உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவோம். ஏன்னா அதிகாரம் எங்ககிட்ட இருக்குன்னு. அது அதெல்லாம் ரசிச்சு சிரிச்சுக்க வேண்டியதுதான். இது ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது இது. ஆனால் நம்ம அதை நினைக்கிறோம், நம் இது ஒரு நாடு அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. இது ஒரு நாடா? அது சுடுகாடு, கொடுமை.
பாலாற்று குறுக்க வந்து ஆந்திர அரசு நிறைய தடுப்பணை கட்டி தண்ணி நிரப்பி வச்சுக்கிறாங்க. ஆனா தமிழக அரசு தான் எதுவுமே எதுவும் செய்யல.
நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் நமக்கு ஓடி வருது, ஒரு தடுப்பணை கூட இல்லை. அதாவது பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை இருந்தால் போதுன்றாங்க. அவர் ஐயா சந்திரபாபு நாயுடு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டிட்டு அப்படி. அப்போ நான் பல தடவை அதை பேசியிருக்கேன். அவர் முப்பத்தாறு கிலோமீட்டர் தான் அவங்களுக்கு, நமக்கு நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ஓடுது, ஒரு தடுப்பணை கூட இல்லை. அது முன்னாடி கட்டினது, அது ஒரே ஒரு தடுப்பணை, உங்களுக்கு தெரியும். அது அது நோக்கம் இருக்கணும்ல, நீரை தேக்கணும், தேக்கி அதை வேளாண்மைக்கு பயன்படுத்தணும், குடிநீருக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கணும்ல.
துறை நீர்வளத்துறை அமைச்சர்
நாங்கள் எப்படி அணையை கட்டுவோம்? பல துணைகளை வேணா கட்டுவோம், அணையை எப்படி கட்டுவோம்? அது காமராஜோட முடிஞ்சு போச்சு. என் நாடு என் மக்கள் அப்படின்னு நேசித்த தலைவங்க இல்லை இப்போ. இப்போ இல்லை, இது என் நாடு என் மக்கள் அப்படின்னு நேசிக்கிற தலைவர்களாக வந்துட்டதுனால, மாண்புமிக்க மக்களாட்சியை தன் மக்களின் ஆட்சியாக கொண்டு வந்துட்டதுனால இதெல்லாம் நடக்கலை. நீங்கள் சொல்றதெல்லாம் நடக்கலை. இது எப்படி ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி நம்ம பாட்டன் கல்லணையில் வந்து அங்கே கட்டி க கரிகாலன் வந்து கட்டி வச்சுட்டான். அது அணை கிடையாது, தடுப்பணை தான். அணையே கட்டக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா மனித உடலுக்கு ரத்த நாளங்கள் போல பூமி தாயின் ரத்த நாளங்கள் நதி. அது ஓட விடணும், அங்கங்கே தேக்கிக்கணும். நீர் என்ன பண்ணும், அங்கே ஒரு ஏரி, குளம், கம்மா, குட்டை, தாங்கல் அப்படி வச்சு தேக்கிக்கிட்டு தாய்கிட்டே கொஞ்சம் நதியை விட்டுறணும். இப்போ மாடு க பசுமாடு வந்து கண்ணுக்குட்டி குடிக்க விட்டு அது நினைக்க நம்ம உள்ளதான் குடிக்குது, கண்ணுக்குட்டி தான் குடிக்குதுன்னு பாலை கறந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு கொஞ்சம் கட்டி விட்டுருவோம். கட்டிட்டு பாலை கறந்துட்டு ரொம்ப மனிதாபிமானத்தோட மறுபடியும் திறந்து கொஞ்சோண்டு பாலை வச்சு கண்ணுக்குட்டியை விடுவோம். அது மாதிரி நமக்கு வேண்டிய அளவுக்கு நீரை தேக்கிக்கிட்டு தாயிக்கிட்டு கடலை நதியை விட்டுறணும். அந்த மாதிரி இப்போ ஒரு இடத்துல தேக்கிட்டோம்னு நம்ம வச்சுக்கிடுங்களேன். தேக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல நீர் மட்டம் உயரும், நிலத்தடி நீர் உயரும், மற்ற இடங்களுக்கு நீர் போகாது. போகும்போது ஆற்று படுகையில் இருக்க மற்ற உயிரினங்கள், ஆறு மரணிச்சிரும், மற்ற உயிரினங்களுக்கு நீர் எப்படி வரும்? மற்ற இடத்துல நீர் தேக்கம் எப்படி வரும்? அப்போ ஓட விடணும். ஓட விட்டால் தான் பூமியின் எல்லா தளங்களையும் நிலத்தடி நீர் உயரும். இப்போ அந்த மாதிரி இல்லை, இப்போ இல்லை. பண்டை தமிழர்களுடைய நீர் மேலாண்மை இப்படி தான் இருந்தது. இப்போ அப்படி இல்லை.
வருங்கால இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? தமிழ்நாட்டு இளைஞர்.
நான் சொல்றதுக்கு இல்லை, நம் முன்னோர்கள் நிறைய சொல்லிட்டாங்க. அது குறிப்பாக நம்முடைய மூதாதைகள் எல்லாமே சொன்னது தான். அது குறிப்பாக இப்போ சம காலத்தில் ஐயா அப்துல் கலாம் சொல்லாதது ஒன்றும் இல்லை. இளைஞர்கள் அரசு தான் ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வர எல்லாத்தையும் அரசு தான் தீர்மானிக்குது. நீங்கள் என்ன படிக்கணும், என்ன வேலைக்கு போகணும், அது எவ்வளோ சம்பளம், அந்த வேலையை எங்கே பார்க்கணும், எல்லாமே அதான் தீர்மானிக்குது. இப்போ அந்த அரசை தீர்மானிக்கிறது அரசு இயலாக இருக்கு. அப்போ என்னுடைய என் எனக்கான அரசியலை நான் செய்யணும். எனக்கான உணவை நான் எடுத்து உண்பது போல, எனக்கான மூச்சு காற்றை நானே சுவாசிப்பது போல, எனக்கான அரசியலை நான் செய்யணும். அரசியல் வேண்டாம், இதெல்லாம் ஒரு அநாகரிகமானது, இது வந்து திருடர்களின் கடைசி புகலிடம் அரசியல். சரிதான், நல்லவர்கள் வரும்போது தானே மாசு மாசத்துங்க சொல்றாரு பாருங்க, வெற்றிடம் என்பதே கிடையாது, அது காற்று நிரப்பிடும். கற்றவர்கள் நிரப்பலைன்னா கயவர்கள் நிரப்பிடுவாங்க. அதனால நல்லவர்கள் வரும்போது கெட்டவர்கள் தூர போயிடுவாங்க. அப்படி இல்லாமல் எல்லாம் விலை விலகி நிற்கிறதுனால ஆப்ரஹாம் லிங்கன் சொல்கிற மாதிரி நீங்கள் நெப்போலியன்னு இதான் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தில் நடக்கிற கெட்டதுக்கெல்லாம் அதை செய்கிற கெட்டவன் மட்டும் காரணம் இல்லை, விலகி நின்று வேடிக்கை பார்க்குறவனும் காரணங்கிறாரு. அது மாதிரி நம்ம நிற்கக்கூடாது. எல்லாருக்கும் பொறுப்பும் கடமையும் இருக்குது. அதனால நமக்கான அரசியலை நாம் செய்யணுங்கிற முடிவுக்கு இக்காலத்து இளைஞர்கள், குறிப்பாக என்னுடைய தம்பி தங்கைகள் வரணுங்கிறத என்னுடைய விருப்பம்.
சட்டமன்ற கூட்டத்தில் சபாநாயகர் அப்பாவு நடுநிலையாக செயல்படுறாரு எடப்பாடி பழனிசாமி
அது இவங்க ஆட்சியில் இருக்கும்போது சபாநாயகர் எப்படி செயல்படுவாங்களோ, நம்ம சபை மரபுன்னு ஒன்று வச்சுருக்கோம். அதாவது அனைத்து பொறுப்புல இருந்து விலகிட்டு சபாநாயகராக வரணும்னு. ஆனாலும் அவர் அதிமுக சபாநாயகர் தான், இவர் திமுக சபாநாயகர் தான். அப்போ அப்படின்னு வரும்போது அவங்க கட்சிக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அப்போ அது ஐயா ஐயா கேட்குறதுல என்ன நியாயம் இருக்குது சொல்லுங்க. நீங்கள் முதலமைச்சராக இருக்கும்போது உங்கள் சபாநாயகர் எப்படி நடந்துக்கிட்டாரோ அதுதான் அவர் செய்வார்.
அமைச்சரோ முதலமைச்சரோ பேசணும், இவரே எல்லாத்தையும் முடிவு எடுத்துறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு.
அந்த குற்றச்சாட்டை நான் ஏற்கிறேன். அது ஒன்றும் ஒன்றும் சொல்ல முடியாது அதுக்கு.